Hi students, welcome back to Learning Journey. இப்போ இது ஃப்ளவர் வாஸ் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த கீழே வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அட்டையை வந்துட்டு மடக்கக்கூடிய அட்டை தான். இதை வந்துட்டு மடித்து சிசரில் கொஞ்சம் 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 அப்படியே இது பண்ணிவிட்டு அந்த இடத்த மட்டும் இப்படி இப்படி பண்ணிவிட்டு, ஃபுல்லாக பண்ணக்கூடாது, பாதிக்கு பக்கம் பண்ணிவிட்டு அதையே ரோல் பண்ணிவிட்டு நிற்க வச்சா அழகாக நிற்குது. அதில் இந்த ஃப்ளவர் வச்சுருக்கேன். ஃப்ளவர் வாஸ் இந்த புக்குக்கு எவ்வளோ அழகு கொடுக்குது பார்த்தீங்களா? இந்த ஃப்ளவர் வாஸை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வருது, இது பூத்து குலுங்கி நிற்குது. இதை பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இலவு காத்த கிளி போல, அதாவது ஒரு கிளி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அந்த பஞ்சு செடியிலேருந்து அந்த இலவு காத்த கிளி, அது இலவம் பஞ்சு இருக்கு இல்லையா, அது வந்து பச்சை கலராக காய் மாதிரியே இருக்கும். அது நினச்சிட்ருக்கு அந்த கிளி, இது வந்துட்டு கொஞ்ச நாளில் பழுக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கு. சரி, அது ப்ரௌன் கலரும் ஆயிடுச்சு. அது பழுத்துருச்சுன்னு நினச்சிட்டு சாப்பிடலாம் கொத்தலான்னு வந்தால் அது வந்து என்ன வெடித்து அது பஞ்சாக இருக்குது, அதில் பழமாக இல்லை. ஸோ நமக்கு எதிர்பார்ப்போம், ஆனால் அது நமக்கு மேட்ச் இல்லாத விஷயத்தை எதிர்பார்க்குறப்ப ஏமாற்றம்தான், ஏக்கமும் ஏமாற்றம்தான் மிஞ்சும். அதுக்கு நம்ம பழம் அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சு அந்த பழங்களை போய் அந்த கிளி கொத்தி தின்னா பசியும் ஆறும் மனசும் நிறையும். இந்த கான்செப்ட் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்குன்னாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவுசெய்து, ப்ளீஸ். Thank you.